வாழ்வென்னும் பாதையிலே ஒளி விளக்காய் நீருப்பாய். வாழ்வென்னும் பாதையிலே ஒளி விளக்காய் நீருப்பாய். உண்மை மனதும் உயர்ந்த நெறியும் நிறைந்து வாழ்ந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா, துயர் கரைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாளே அம்மா, இதயம் மகிழுதம்மா, துயர் கரைகள் மறையுதம்மா.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வார்த்தை வழிபாடானது இறைவாக்கு உரைத்தலை மையமாக கொண்டுள்ளது. அதை மூன்று கேள்விகளால் நாம் எடுத்துரைக்க முடியும். ஒன்று, யாருடைய பெயரால் இறைவாக்கு உரைக்க வேண்டும்? யாரெல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டும்? யாருக்கெல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்ற விவாதங்கள் மோசே தொடங்கி இயேசு கிறிஸ்து வரை சீடர்களின் மத்தியில் காணப்பட்ட ஒன்றாகும். யார் இறைவாக்கு உரைக்க தகுதியுடையவர்? நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுபவர்கள், இறை காரியங்களுக்கு எதிராக செயல்படாதவர்கள், இறைவனோடு பயணிப்பவர்கள், இவர்களே இறைவாக்கு உரைக்க தகுதி உடையவர்கள். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் கேட்க இருக்கின்றோம், மோசேவோடு இறைவனின் கூடாரத்திற்கு அங்கே இருக்கின்ற 70 குருமார்கள் செல்கிறார்கள். அவர்கள் இருவர் மட்டும் செல்லவில்லை. அங்கே மோசே ஜெபிப்பதன் மூலம் அவர்கள் மேல் தூய ஆவியானவர் பொழியப்படுகிறார். அவர்கள் மேல் மட்டுமில்லை, அவர்களோடு வராத அந்த இருவர் மேலும் அந்த தூய ஆவியானது பொழியப்படுகின்றது. இதை கண்டு எல்லோரும் பொறாமை கொள்கிறார்கள். அவ்வாறு இருக்க நாம் நற்செய்தி வாசகத்திலே படிக்க கேட்போம். என்னை சாராதவர் என் பெயரை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றார். நம்மை சாராதவர் நம் ஆண்டவரே உங்கள் பெயரை வைத்து பேய்களை ஓட்டுகின்றார் என்று சீடர்களும் இயேசுவிடம் வந்து நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம் என்று கூறுகிறார்கள். ரெண்டுத்தில் என்ன பார்க்குறோம்? பொறாமை. அதாவது எனக்கு இல்லாதது அவருக்கே வருது என்கின்ற அந்த பொறாமை. இறைவனை ஏற்றுக்கொள்ளாதோர் இறை செய்தியை பிறருக்கு கொடுக்கவோ தீய சக்திகளை ஓட்டவோ முடியாது. அப்படியானால் வாசகத்தில் நாம் கேட்க இருக்கின்ற அந்த வாசகத்தில் இயேசுவை குழுமத்தில் இல்லாத ஒருவர் இயேசுவை பற்றி போதித்து பேய்களை ஓட்டுகின்றார். அவரை தெரியாத ஒருவரால் அவரை போதிக்க முடியுமா? அப்படியானால் அவரும் அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரிந்து வைத்திருப்பார். அதனால்தான் அவரால் பேய்களை ஓட்ட முடிந்தது. இரண்டாவது சிந்தனையாக, ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார். இங்கே தண்ணீர் வாழ்வை குறிக்கின்றது. அந்த நீரைப் போல நம்முடைய சிறு சிறு வார்த்தைகளும் கூட, ஏன் எண்ணங்களும் கூட பிறருக்கு உற்சாகத்தையும் வாழ்வையும் கொடுப்பதாக அமைந்தால் நாம் கைமாறு பெறாமல் போக மாட்டோம் என இயேசு வலியுறுத்துகிறார். அடுத்தபடியாக, பாவத்தில் விழ செய்பவருடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி ஆழ்கடலில் அமிழ்த்துவது நலம் என்கின்ற அந்த வார்த்தைகளை நாம் படிக்க கேட்போம். இங்கே பாவத்தில் விழச் செய்பவருடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி ஆழ்கடலில் அமிழ்த்துவதென்பது பாவம் செய்ய தூண்டுபவரை ஒப்புரவு அருட்சாதனம் என்னும் கடலில் அவரை கொண்டு போய் சேர்த்தல். அதாவது பாவம் ஒருத்தரை செய்ய வைக்கிறாங்க அப்படின்ற தூண்டுறாங்க பார்த்தீங்களா, பாவம் செய்ய, அவரை நாம் என்ன பண்ணணும்? ஒப்புரவு அருட்சாதனம் என்னும் கடலிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்? எதுக்காக ஒப்புரவு அருட்சாதனம்?
பாவ சங்கீர்த்தனம் என்ன பண்ணுறோம்? நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுகிறோம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதாவது பாவத்தை உணர்ந்து கொள்ள நாம் அவருக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என இயேசு விரும்புகிறார். அதாவது ஒருத்தர் பாவத்தை செய்ய தூண்டுறாருன்னா அவரை செய்யாமல் தடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அவர் என்ன பண்ணணும்? பாவ சங்கீர்த்தனத்துக்கு கூட்டு போனோம். அப்படி இருக்க நல்லது செய்பவரை காட்டிலும் நல்லது செய்ய தூண்டுபவர் மிகுதியான ஆசீரை பெறுவார். நல்லது செய்கிறவரை விட நல்லது செய்ய தூண்டுறவருக்கு இன்னும் ஆசீர் நிறைய அளிக்கப்படும். அதனால் பாவம் செய்தவரை அழைத்து வருவதை காட்டிலும் பாவம் செய்ய தூண்டுபவரை நீங்கள் பாவ சங்கீர்த்தன தொட்டிக்கு அழைத்து வாருங்கள். இந்த பாவ சங்கீர்த்தனம் கிறிஸ்துவர்களுக்கே கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அருள் அடையாளம், அருட்சாதனம். அதை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். எத்தனை பேர் நம்ம அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் பாவத்தை சங்கீர்த்தனம் பண்ணுறோம் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நமக்காக குருமார்கள் இருக்கிறார்கள். இறைமகன் இயேசு நம் கைகளையோ கால்களையோ வெட்டிவிட்டு கண்களை பிடுங்கி எறிந்துவிட்டு வரச் சொல்லவில்லை. அவர் சொல்றார், உங்களை பாவத்தில் விழச் செய்தால், உங்களுடைய கண்ணு பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்துவிடு, உங்களுடைய கையை பாவத்தில் விழச் செய்தால் வெட்டிவிடு, கால்களை வெட்டிவிடு அப்படின்னு சொல்கிறார். அது லிட்ரலாக எடுத்துக்கணுமா? இப்போ நான் ஏதோ பார்க்குறேன், அது எனக்கு வந்து பாவம் செய்கிறதா தெரியுது, அப்போது அந்த கண்ணை வந்து பிடுங்கி வெளியில் போட்டுடணுமா? அப்படியா? லிட்ரலாக அவர் என்றைக்குமே சொன்னது கிடையாது. மாறாக நல்லது செய்வதற்கு எதிராக நம் மனதில் எழும் சிந்தனைகளை களைந்துவிட்டு அவர் வர சொல்கிறார். அப்படியானால் நம்முடைய கரங்கள் பிறருக்கு உதவிடும் கரங்களாகவும், நம்முடைய கால்கள் இறை வழியில் பயணிக்கும் கால்களாகவும், நம்முடைய கண்கள் மற்றவரில் இயேசுவை காண்பவையாக இருக்க வேண்டும் என்பதே இறை விருப்பமும் இறை திருவுளமும். நாம் எவ்வாறு நம்முடைய கரங்களையும் கால்களையும் கண்களையும் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய செயல்களையும் பயன்படுத்துகின்றோம்? எதற்காக? பாவத்தில் விழவா அல்லது நாம் புண்ணியங்களை தேடிக்கொள்ளவா என்பதை சற்று யோசிப்போம். இறைவன் தொடர்ந்து உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக.